ரூபாயில் வட்டி சொல்கிறாங்க அப்படின்னா அதற்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு ரூபாய் வட்டின்னா நூற்றுக்கு ஒரு ரூபான்னு அர்த்தம். ரெண்டு ரூபானா நூற்றுக்கு ரெண்டு ரூபான்னு அர்த்தம். பத்து ரூபானா நூற்றுக்கு பத்து ரூபான்னு அர்த்தம். அதாவது உங்கள் கடன் தொகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கும் வட்டி போடுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஐநூறுரூபா வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஐநூறுரூபாயில் எத்தனை நூறு இருக்குது? அஞ்சு நூறு இருக்கு இல்லையா? இந்த அஞ்சு நூறுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு நூறுக்கும் வந்து வட்டி போடுவாங்க. இப்போது ரெண்டு ரூபா வட்டின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐநூறுரூபாயில் அஞ்சு நூறு இருக்குது. இப்போ ஒரு நூறுக்கு ரெண்டு, இன்னொரு நூறுக்கு ரெண்டு ரூபாய், இன்னொரு நூறுக்கு ரெண்டு ரூபாய், அந்த மாதிரி அஞ்சு நூறுக்கும் நம்ம ரெண்டு ரெண்டு ரூபாயாக போட்டோம்னா எவ்வளோ வரும்? பத்து ரூபாய் வரும் இல்லையா? ஸோ நீங்கள் ஐநூறுரூபா கடன் வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டு ரூபாய் வட்டின்னா ஒவ்வொரு நூறுக்கும் ரெண்டு ரூபான்னு போட்டால் மொத்தமாக பத்து ரூபாய் வரும். ஸோ நீங்கள் பத்து ரூபாய் வந்து வட்டியாக கொடுக்க வேண்டியது வரும். இது வந்து மாதத்திற்கு.
அதாவது நாளுக்கான வட்டி எப்படி கணக்கிடணும், மாதத்திற்கான வட்டி எப்படி கணக்கிடணும், ஆண்டுக்கான வட்டி எப்படி கணக்கிடணும், இதோட ஃபார்முலா எக்ஸ்ப்ளனேஷன் என்ன, இதோட லிங்க் வந்து நான் ரிலேட்டட் வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.